நான் ஸ்டாலின் ஆஃபீஸ் சார்பாக பேசிகிட்டு இருக்கேன். ஒரு 2 நிமிஷம் பேசலாமா?
சொல்லுங்கம்மா.
ம். ஐயா, உங்கள் ஏரியாவில் ஆட்டோ பஸ்ஸெல்லாம் ஓடுதா? நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா ஐயா?
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கம்மா.
ஐயா, உங்கள் பேர்யா?
என்னோட பேர் மதிவாணன்.
மதிவாணன். ஒன்றும் இல்லையா, நீங்கள் நாங்கள் ஒரு சர்வே எடுக்கும்போது நீங்கள் அதிகமாக ஹெல்ப் பண்ணியிருக்கதா கேள்விப்பட்டோம்யா.
என்ன? சரி சரிங்கம்மா,
சரியா? அதுக்காக உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் என்ட்ரி பண்ணிகிட்ருக்கோம். எப்போனா ஸ்டாலின் ஐயா கிட்ட இருந்து உங்களை பாராட்டுற விதமாக அழைப்பு வரலாம்யா. கொஞ்சம் உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறீங்களா
சொல்லுங்கம்மா.
ஐயா? ஐயா, இமெயில் ஐடி யூஸ் பண்ணுறீங்களா ஐயா? இமெயில் ஐடி
இல்லைங்களாம்மா,
இல்லையா? ஒரு நிமிஷம், சாரியா. ஐயா, ஐயா, என்ன வேலை செய்கிறீங்க? என்ன வேலை செய்கிறீங்க?
நான் போட்டோகிராஃபர்மா.
ஃபோட்டோகிராஃபரா? ஒரே நிமிஷம் ஐயா. சொந்தமாக வச்சுருக்கீங்களா? ஸ்டூடியோ ஏதாச்சும் வச்சுருக்கீங்களா ஐயா?
ஆமாங்கம்மா.
ஸ்டூடியோ?
ஆமாங்கம்மா.
ஓகே ஓகே, ஒரு நிமிஷம். ஃபோட்டோகிராஃபர். ஓகே ஐயா, உங்கள் அட்ரஸ் சொல்ல முடியுமா?
ஏம்மா, இங்க டீட்டெயில் கொடுத்தவங்க யாரும் என்னோட ஃபோன் நம்பர் கொடுத்தவங்க என்னோட அட்ரஸ் எல்லாம் கொடுக்கலையாம்மா?
கொடுக்கலையா?
எப்படிங்கம்மா எங்க பகுதி என்ன பகுதினே தெரியாம என்னோட நம்பர் எப்படிம்மா எடுத்தீங்க?
இல்லையா, நீங்கள் கொரோனா டைமில் அதிகமாக உதவி பண்ணியிருக்கீங்கயா.
இல்ல இல்ல இல்ல, நான் உங்க பேர் என்னம்மா?
அதான். என் பேர் திவ்யா.
நான் என்ன கேக்குறேன்னா, என் பகுதியில நான் வேலை செஞ்சிருக்கேன்னு என்னோட நம்பர் ஒருத்தர் கொடுத்தாருல, அவர் என்னோட பகுதி என்னோட இதெல்லாம் சொல்லலையா? அவர் யார் நான் யார்?
அதெல்லாம் சொல்லலையா, வெறும் நம்பர் மட்டும் தான் கொடுத்தாங்க. அவங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அவர் நிறைய எனக்கு உதவி செஞ்சாருன்னு மட்டும் சொன்னாங்க.
சரிங்கம்மா,
ஆனால் அவர் அட்ரஸ்லாம் எனக்கு தெரியாது.
தப்பா நினைக்க வேண்டாம், தப்பா நினைக்க வேண்டாம். நீங்க வேற யாரையாவது முயற்சி பண்ணுங்க. நான் நாம் தமிழர் கட்சியோட மாநில பொறுப்புல இருக்கிறேன்.
ஓ, நாம் தமிழர் கட்சியா?
சரிங்களா? சரிங்களாமா. இது ரெண்டாவது அழைப்பு உங்க திமுகவில இருந்து. நான் இந்த ஏற்கனவே இந்த தகவல்களை சொல்லியிருக்கிறேன், அதுல முறையா பதிவு பண்ணுங்க.
ஓ
சரிங்களா? நீங்க நான் உங்ககிட்ட நான் பதில் சொல்லி பிரயோஜனம் இல்லை.
ஓ
நீங்க சாதாரண வேலைக்கு வந்திருக்கோங்க, உங்களோட வேலை கொடுக்கப்பட்ட வேலையை செய்றீங்க. எங்களுக்கு திமுக பிடிக்காதுன்னு சொல்லிதான் ஒரு கட்சி தொடங்கி அதை நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ
நீங்க இது வந்து எங்களுக்கு கேவலமா இருக்குது. யார்கிட்ட பேசுறோன்னே தெரியாம ஒரு மாற்றுக் கட்சி உறுப்பினர்கிட்ட போய் இல்ல ஸ்டாலின் ஏன்ட்ட ஏன் பேசணும், நான் எதுக்கு ஸ்டாலின் பேசணும்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
நான் சொன்னேன்ல.
ஸ்டாலினுக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்?
ஓகே, நீ நான் வந்து ஃபர்ஸ்டே சொன்னேன்ல ஸ்டாலின் ஐயா கட்சின்னு சொல்லிட்டேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லலாம், இல்லைன்னா நான் ஃபோன்.
இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, இது கீழ்த்தரமான வேலைன்னு சொல்ல வரேன். விருப்பம் இருக்குது விருப்பம் இல்லைன்னு தாண்டி உங்க இந்த ஊர்ல இருக்க திமுக காரன் என்ன கேட்கணும், என்கிட்ட வந்து பேச சொல்லணும்ல. ஸ்டாலினுக்கு எப்படி தெரியும் நான் யாருன்னு? நேரடியா நீங்க வாரம் முறைக்கெல்லாம் திமுக வந்து பேசுற, விருப்பம் இருந்தா பேசுங்க, விருப்பம். இது முறையற்ற பேச்சு. உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? நான் உங்களை தவறு சொல்லல, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை, நான் உங்களை மதிக்கிறேன்.
ஓகே.
நம்ம ஒரு உழைப்பு படிச்ச பிள்ளைங்க வேலை இல்லாம ஒரு வேலையில போய் நிக்கிறோம். நான் அந்த குறை சொல்லல. ஒரு இயல்பா உங்க அறிவுக்கு நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன், அவ்வளவுதான். நீங்க இதை கொண்டு போய் மேல சேர்க்கவும் முடியாது. நீங்க வாங்கிட்டு நீங்க அடுத்த போன் நம்பருக்கு போன் தான் பண்ண முடியும். அதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. ஆனா ஒரு காமன் சென்ஸுக்காக சொல்றேன், ஏன்னா நம்மளும் இந்த மாதிரி வேலை பார்த்தோம் தானே, படிச்ச பிள்ளைங்க தானே.
ஆமாய்யா.
ஒரு காமன் சென்ஸ் சொல்றேன்.
ம்.
ஒரு சாதாரண ஒரு யாரோ ஒரு நம்பர் எடுத்துட்டு அவர் எந்த கட்சிக்காரன் தெரியாம நான் திமுக கலந்து பேசுறேன், உங்களை வாழ்த்துறாரு. ஸ்டாலின் வாழ்த்துனா 50 வருஷத்துல அவங்க அப்பா 5 முறை முதலமைச்சரா இருந்தாரு. எங்களை வாழ வச்சிருக்கணும்ல, எங்களை வாழ்த்து என்ன பிரயோஜனம்?
இன்னைக்கு துணை முதலமைச்சரா இருந்துட்டு இப்ப இன்னைக்கு இப்போ முதலமைச்சராக இவ்வளவு ஏன் முதலமைச்சரா இந்த தேர்தல் நேரத்துல இல்லாம ஒரு நேரத்துல அவர் ஏன் எங்களுக்கு தொடர்பு கொள்ளல? இது மாதிரி ஒரு நெட்வொர்க்கிங் ஏன் ஃபார்ம் பண்ணல அவரு? இந்த மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு ஏன் கேட்கல? பஸ் ஆட்டோ வருதுன்னு இப்ப ஏன் கேட்கிறாரு? ஏன் இங்க இருக்க திமுக காரன் கேட்டா தெரியாதா? அவன் லட்சணம் இங்க தெரியாது? இங்க திமுக கிளை செயலாளர் ஒன்றிய செயலாளர் எப்படிப்பட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியாது? இன்னைக்கு என்ன இவர் புதுசா ஆள் சேர்த்து இந்த மண்ணுக்கு என்ன முதலமைச்சர் ஆகணும் அவ்வளவுதானே? அதுக்கு தானே இவ்வளவு வேலை. இந்த மண்ணு மக்கள் என் பகுதி என்னன்னு தெரியல. என் ஊர்ல ஒரு பிரச்சனை சொல்றேன், அதுல நோட் பண்ணுங்க. இது வந்து வாசுதேவநல்லூர். நீங்க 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 சரியா நோட் பண்ணுங்க.
என்ன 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 நல்லூர்?
இது திருநெல்வேலி தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதி.
ஓகே.
எப்படி தென்காசி மாவட்டம்
தென்காசி மாவட்டம்
வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதி.
வாசுதேவநல்லூர். ஆ ஓகே.
இங்க செண்பகவல்லி அணை திட்டம்னு ஒரு பிரச்சனை இருக்கு. செண்பகவல்லி அணை திட்டம்னு ஒரு பிரச்சனை இருக்குது.
ஓகேயா.
காமராஜர் ஆட்சி காலத்துல சரி செய்யப்பட்ட அணை, அதுக்கப்புறம் உடைந்து அந்த அணைக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை கருணாநிதி திருப்பி வாங்குறாரு. யாரு? இந்த திமுக ஸ்டாலின் சொல்றீங்களே, அவரோட தந்தை கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரா இருக்கும்போது கேரள அரசு கொடுக்கப்பட்ட பணத்தை, முதலமைச்சரா எம்ஜிஆர் இருக்கும்போது கொடுத்த பணத்தை அவங்க திருப்பி கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டாரு.
ம் ம்
கிட்டத்தட்ட 33 வருஷமா எங்களுக்கு அணை இல்ல.
ஓகே.
1 லட்சம் ஏக்கர் விவசாயம் எல்லாம் பாசனம் இல்லாம கிடக்கு இவர் செஞ்ச துரோகத்தால. இப்ப அவர் உறுதிமொழி கொடுக்க சொல்லுங்க, இந்த தொகுதியில அடுத்த தடவை வேட்பாளர் நிப்பாட்டுவார், எனக்கு தெரியும். இந்த தொகுதியில கண்டிப்பா வாசுதேவநல்லூர் சட்டமன்றத்துல திமுக நிப்பாட்டுவாரு. அந்த எம்எல்ஏ இதை செஞ்சு கொடுத்துறாருன்னு அவரால் பேச முடியுமா?
ஆ ஐயா, நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வேலையே செய்ய வரேன்.
இல்ல எனக்கு புரியுது.
எனக்கு
இல்ல இது நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, ஆமா நான் உங்களுக்கு குறை சொல்லலன்னு நான் சொல்லிட்டேன். என்னோட என்னன்னா, நீங்க ஒரு வேலை பாக்குறீங்கன்னா எதிர் மனநிலை இருக்கவங்களோட நிலைமை தெரியுமா? இப்ப நான் உங்களை திட்டுறதுனால எனக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. நான் போனை வச்சு கூட போயிட முடியும், நீங்க வேலை வேற இல்லைங்கம்மா எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட போயிட முடியும். நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு சாதாரண அப்பாவி மக்கள்கிட்ட நீங்க பண்ற வேலை எவ்வளவு, ஒரு சாதாரண உங்களை போய் ஸ்டாலின் பேச விருப்பப்படுறாரு அப்படின்னு அப்படியே திமுக அவங்களை இழுக்கிற மாதிரி இல்ல. ஒரு ரசிக மனப்பான், நீங்க அதை எப்படி சொல்றது, ஒரு பெரிய விஐபி நம்ம நம்பரை கண்டுபிடிச்சு பேசுறாரு, அவங்க ஆபீஸ் ஸ்டாலின் சார் ஆபீஸ்ல இருந்தா பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை உண்டு பண்றீங்களா இல்லையா? புரியுதா உங்களுக்கு? இப்படிதான் சினிமா நம்பி நம்பி ஏமாந்து போயிட்டான் தமிழன் இவ்வளவு நாளா. வந்தவன் எல்லாம் நடிக்க விட்டு அவனை முதலமைச்சராக விட்டு செத்து கிடந்தான். இன்னும் மக்களுக்காக போராடாம ஏமாத்துற 5 வருஷம் முதலமைச்சர் அந்த குடும்பத்துல இவருக்கெல்லாம் என்ன ஆசை வேண்டி கிடக்கு, போயிட வேண்டியதானே. இன்னைக்கு அவன் பையனை சினிமால கொண்டு வந்துட்டு இப்ப திருப்பி இளைஞரணி பொறுப்புல கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு.
சரி
நாளைக்கு அவர் மகனுக்கு நீங்க வேலை செய்வீங்க.
ஓகே. சரி ஓகேயா, நன்றியா.
சரிங்கம்மா, வணக்கம்.
ஆ நன்றியா.